தேவனுடைய விசுவாசத்தின் சில பண்புகளை குறித்து படித்து வருகிறோம். முதல்ல நான் என்ன சொன்னேன்? ஒன்று படித்தோம் முதல்ல. அது என்ன? இயற்கை உலகத்தில் எல்லாமே ஆவிக்குரியவைகளுக்கு கட்டுப்படுகிறது. ஏனென்றால் ஆவிக்குரிய உலகத்தில் தான் இயற்கை உலகம் உண்டானது. அது முதல்ல வந்தது, இது பிறகு உண்டானது. இது அநித்தியமானது, அது நித்தியமானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பை நேச்சர் அந்த தன்மை என்ன? இயற்கை உலகம் என்கிறது அதை காட்டிலும் பெருசல்ல, ஆவிக்குரிய உலகத்தை காட்டிலும் பெருசல்ல. அதனால் இது உண்டாக்கப்பட்டதுனால அதற்கு இது கட்டுப்படுகிறது. இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாமே கட்டுப்படுகிறது. ரெண்டாவது காரியம் பார்த்தோம், தேவனுடைய விசுவாசம் எப்படி இயங்குகிறது? வார்த்தையை கொண்டு காணப்படுகிறவைகளை மாற்றி காணப்படாதவைகளை உருவாக்குகிறது. இதுக்கு பல உதாரணங்கள் கொடுத்தேன். எப்படி நடைமுறையில் பார்த்தோம், தாவீது, ஆபிரகாமு, இப்படி பல்வேறு யோசுவா அப்படின்னு பல்வேறு உதாரணங்களை நாம் பார்த்தோம். வார்த்தையை கொண்டுதான் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார்கள். காணப்படுகிற சூழ்நிலை ஒன்று பிடிக்கலையா? இருக்கிற நிலை பிடிக்கலையா? இந்த நிலை மாற வேண்டுமா? வார்த்தை கொண்டு தான் மாற்றுறாங்க. ஏன்னா வார்த்தை கொண்டு தான் தேவன் உலகங்களை உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய உலகம் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை வார்த்தை தான் நிர்ணயிக்கிறது. வார்த்தை சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது. இதுதான் வேத வசனத்தின் சத்தியத்தின் சாராம்சம். அவ்வளோதான். இதுதான் ரெண்டாவது நான் படித்தது. அது 2-3 வாரமாக படித்தோம். இப்போ மூன்றாவது ஒரு சத்தியம், இந்த தேவனுடைய விசுவாசத்தை அறிந்து கொள்வதற்கு இந்த மூன்றாவது characteristic of God kind of faith. அது என்ன? God kind of faith perceives as real what is not revealed to the senses. தேவனுடைய விசுவாசம் கண்களுக்கு புலப்படாததை உண்மை என்று நம்பி விசுவாசிக்கிறது. தேவனுடைய விசுவாசம் கண்களுக்கு புலப்படாததை உண்மை என்று நம்பி விசுவாசிக்கிறது. இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசிக்கிறேன். இந்த டைட்டில் அப்படியே ஆம்பிளிஃபைட் பைபிள்லேருந்து எடுத்துட்டேன் நான். ஆகவே ஆம்பிளிஃபைட் பைபிளில் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். முதல்ல தமிழில் வாசிக்கிறேன், அப்புறம் இங்கிலீஷில் கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் சொல்லுகிறேன், பிறகு ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசிக்கிறேன். விசுவாசமானது, எபிரேயர் 11:1, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. Now faith is the substance of things hoped for. எதையாவது ஹோப் பண்ணிட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் ஹோப் இருக்குதுன்னு சொல்றீங்க? நாளைக்கு வாழ்க்கை இன்றைக்கு விட நல்லா இருக்கும், ஒரு ஹோப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், நான் ஹோப் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? மீதி பேர்லாம் என்ன, நீங்க ஹோப்பே இல்லை போல இருக்குது. நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம் பாருங்க.
ஏதோ ஒன்றை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்புகிற காரியங்களை குறித்த உறுதி, அதுதான் விசுவாசம். நம்புகிறது மட்டும் இல்லை, நாளைக்கு நடக்கும் நம்புறது விசுவாசம் இல்லை, அது நம்பிக்கை, அது நிச்சயம் என்கிறது தான் விசுவாசம். அதை குறித்த உறுதி தான் விசுவாசம். உறுதி வந்து அது வந்த பிறகு, நம்புகிற காரியங்கள் நடந்த பிறகு உண்டாகிறது இல்லை உறுதி. நம்புகிற காரியங்கள் இல்லாத போதே உறுதி என்ன பண்ணுது? முதல்ல வருது. முதல்ல உறுதி இருக்குது, அப்பதான் அது உண்டாகிறது. இருக்கீங்களா? எதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க? அந்த நம்பிக்கொண்டிருக்கிறது இப்போ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதை குறித்த உறுதி இப்போ இருக்க முடியுமா? இருக்கலாம். அப்ப ஃபெய்த்துக்கும் ஹோப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்புகிறதற்கும் விசுவாசத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்பிக்கை என்கிறது எதிர்காலத்தை குறித்தது, ஒரு நம்பிக்கை, அது எதிர்காலத்தை குறிக்கிறது. விசுவாசம் என்கிறது நிகழ்காலத்தை குறித்தது, அது இப்போ நடக்கிற ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அப்ப நம்புகிறது தப்பு இல்லை, அது ரொம்ப அவசியம். நம்புகிறதுன்னு சொன்னால் ஒரு காரியத்தை நான் எதிர்பார்க்கிறேன், ஒரு காரியம் அப்படி மாறும் என்று நான் எதிர்பார்க்கிறேன், அப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அது இப்போ நடக்கல, ஆனால் அதை குறித்த உறுதி எனக்குள்ளே ஆழமாய் பதிந்து விட்டது. அதுதான் விசுவாசம். உறுதி இல்லைன்னா நம்புகிறவைகளை அடைய முடியாது. ஹலோ, உறுதி இல்லைன்னா, அதாவது விசுவாசம் இல்லைன்னா நம்புகிறது வேஸ்ட். நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு இல்லை சிக்கிம் லாட்டரியில் விழும் எனக்கு. அது விழாது. அது எப்படி விழும்? ரோட்டில் போகிறவங்க கூட தான் நம்பிக்கிட்டு இருக்கிறான், ஏதோ நடக்குங்க, என்னமோ நடக்குங்க, நாளைக்கு ஏதோ நடக்கும், அவன் நம்பிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அதை பற்றி உறுதி கிடையாது. நம்ம அப்படி லாட்ரி அடிக்கணும்னு நம்பிக்கிட்டு இல்லை. அப்படி நம்பிக்கிட்டு இருக்கவங்களாம் லாட்ரி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து அப்படி நாம் வந்து உறுதியாய் நம்புகிறோம். இது வந்து லாட்ரி இல்லை, யாருக்காவது ஒரு ஆளுக்கு நடக்கிறது. இது விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நடக்கிற ஒன்று. லாட்ரி யாருக்கோ ஒரு ஆளுக்கு உள்ளது, இது எல்லாருக்கும் நடக்கிற ஒன்று. யார் விசுவாசித்தாலும் உங்களுக்கு நடக்கும். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது நடக்கும். விசுவாசம் யாருக்கு வேண்டுமென்றாலும் செயல்படும். நீங்கள் விசுவாசித்தால் அதை அடைந்து கொள்வீர்கள். ஆகவே நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதை குறித்த உறுதி இன்றைக்கு இருக்கணும். அப்பதான் நாளைக்கு அதை அடைய முடியும். இருக்கீங்களா? அப்ப நம்பப்படுகிற உறுதி காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். நம்பப்படுகிறவைகளின் உறுதி காணப்படாதவைகளை குறித்த, கண்ணில் பார்க்கல ஆனா நிச்சயம். சுகத்தை இன்னும் கண்ணில் பார்க்கல ஆனா நிச்சயம். செழிப்பை இன்னும் கண்ணில் பார்க்கல ஆனா நிச்சயம். வீட்டை இன்னும் கண்ணில் பார்க்கல ஆனா நிச்சயம். கடன்ல இருந்து விடுதலை ஆகிறது இன்னும் கண்ணில் பார்க்கல, இன்னும் கடன்ல தான் இருக்கிறீங்க, ஆனாலும் நிச்சயம் இருக்கிறது, உள்ள உறுதி இருக்கிறது. அதான் விசுவாசம், நிச்சயம். அந்த நிச்சயமும் உறுதியும் என்கிறது தான் விசுவாசம்.
அப்போ இது ஆம்பிளிஃபைட் பைபிள் எப்படி சொல்லியிருக்குன்னு பாருங்க. ஆம்பிளிஃபைட் பைபிள் எல்லாருமே இங்கிலீஷ் கொஞ்சம் தெரிஞ்சால் போதும், இதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா குயிக்காக புரிஞ்சுக்கலாம் சில காரியங்களை. புரியலைன்னா கொஞ்சம் இதை வாசித்தீங்கனாலே புரிஞ்சிடும் முக்கால்வாசி நேரம். அப்போ 11ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. Now faith is the assurance, the confirmation, the title deed of things we hope for. அருமையான வார்த்தை, டைட்டில் டீடா. டைட்டில் டீட், டைட்டில் டீட்னா பத்திரம். உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு என்ன நீங்கள் உரிமையாளருங்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஆதாரம் என்ன? பத்திரம் இல்லையா? அந்த பத்திரத்தை பதிவு செய்து அதை பத்திரமா கொண்டு வந்து வைக்கிறோம். ஏன்னா இதுதான் நீங்கள் உரிமையாளர்ன்றதுக்கு ஒரு ஆதாரம் இல்லையா? பத்திரத்தை வச்சிட்டு இருந்தீங்கன்னா இடத்த கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் பத்திரம் இருக்கிற வரைக்கும் உறுதி என்ன இருக்குது? இருக்குதா இல்லையா? எத்தனை பேர் இந்த உலகத்தில் எவ்வளோ தொழிலதிபர்கள், வியாபாரிகள் போய் இடத்த பார்த்ததே கிடையாது, ஆனால் இடம் வாங்கி போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோதான். இது ஒரு விளையாட்டு மாதிரி அவங்களுக்கு. அங்கங்கே வாங்கி போட்டுற வேண்டியது, அப்புறம் 10 வருஷம் பொறுத்து போய் என்ன ஆச்சுன்னு பார்க்க வேண்டியது, 10 மடங்கு போகும், பேசாமல் விற்றுட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல வாங்க வேண்டியது, இப்படி தான். அவங்க இந்த நிலத்தை பற்றி பெரிய பெரிய கரிசனை கிடையாது அவங்களுக்கு. அவங்க போய் பார்க்கறது கிடையாது, அதை பிடிக்கிறது கிடையாது, பெரிய வேலி கூட போடுறது கிடையாது. வாங்கி போட்டாச்சு அவ்வளோதான், அப்படியே கிடக்கும், போய் அப்புறமா விற்றுக்கலான்னு. அப்போ ஆளே பார்த்ததே இல்லை அந்த இடத்த, ஆனாலும் அது என்னதுன்னு சொல்லிட்டு இருப்பார். உட்காந்து பத்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்லிட்டு இருப்பாரு? அங்கே எனக்கு இருக்குதுங்க 5 ஏக்கர் இருக்குது, இங்கே 10 ஏக்கர் இருக்குது, இங்கே 10 பிளாட் இருக்குது, இங்கே 20 பிளாட் இருக்குது. எப்படி இருக்குது போனீங்களா, பார்த்தீங்களா? பார்த்ததில்லை. எப்படி தெரியும் உங்களுக்கு? உங்களுக்கு தான் என்கிட்ட என்னதுங்கிறதுக்கு பத்திரம் இருக்கிறது என்ன இடத்துல. பத்திரம் இருந்தால் போதும். நீங்கள் பார்த்துருக்கணும்னு யாரும் சொல்லியிருக்கிறாங்களா? சட்டத்தில் இருக்கா? ஒரு ஓனர் தன்னுடைய நிலத்தின் மேல் காலை பதித்திருக்க வேண்டும், பார்த்திருக்க வேணும் அப்படிலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது. பேர் உங்கள் பேரில் இருக்குதா, அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்களான்றதை பற்றி யாரு கவலைப்படுறா? உங்கள் பேரில் இருக்குதா, அதுக்கு பத்திரம் இருக்குதா, அதுக்கு உரிய பத்திரம் இருந்தால் அது உங்களுக்கு, நீங்கள் தான் சொந்தக்காரர். நான் சொல்லுகிறேன், faith is the title deed. எதெல்லாம் உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள் சொந்தமாக இருக்கிறது என்பதற்கு விசுவாசம், உங்க உள்ளத்தில் இருக்கிற அந்த உறுதி நிச்சயம் என்கிறது ஒரு பத்திரம் மாதிரி, முத்திரை குத்தின பத்திரம் மாதிரி. அரசாங்கத்தில் எப்படி கேரண்டீடு அந்த பத்திரத்தை உங்களுக்கென்று அதை பதிவு செய்து கையில் கொடுத்து இது உங்களுடைய உரிமையை நிலைநாட்டியிருக்கிறார்களோ, அதுபோல பரலோக சுப்ரீம் கோர்ட் தேவனுடைய சட்டப்படி தேவன் மீட்பின் மூலமாக உங்களுக்கு கொடுத்தவைகளை இந்த விசுவாசம் என்கிறது உறுதிப்படுத்துகிறது. அதனுடைய உரிமை பத்திரம் தான் விசுவாசம். ஹலோ, பேசும்போது எனக்கே ரொம்ப உற்சாகம் வருது. இந்த விசுவாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தான் how do I know it's mine? இது என்னதுன்னு எப்படி எனக்கு தெரியும்? சிலதெல்லாம் நான் இன்னும் பார்க்கல, ஆனால் எனக்கு தெரியும் என்னதுன்னு. ஆனால் பார்க்காம எப்படி சொல்லலாம் நீ என்னது உங்களுதுன்னு? இல்லாம நீங்க எப்படி உங்களுதுன்னு சொல்லலாம்? எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை, பத்திரம் இருந்தா போதும், அது என்னது தான். பத்திரம் இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, பத்திரம், டைட்டில் டீடு எனக்கு இருக்கிறது. அது என் உள்ளத்தில் இருக்கிற விசுவாசம்.
அப்ப faith is the title deed, confirmation of the things we hope for, being the proof of things we do not see and the conviction of their reality. காணப்படாதவைகளை குறித்த ஆதாரமாக இருக்குது. Being the proof of things that we do not see and the conviction of their reality. அவைகள் மெய்யாகவே இருக்கிறது என்கிற ஒரு ஆழமான நிச்சயம். அதுதான் கான்ஃபர்மேஷன் சொல்லலாம், அல்லது கன்விக்ஷன் சொல்லலாம். அப்புறம் பிராக்கெட்டில் சொல்லியிருக்குது கன்விக்ஷன் ஆஃப் their ரியாலிட்டின்னு போட்டு பிராக்கெட்டில் ஆம்பிளிஃபைட் பைபிள் இப்படி சொல்லியிருக்குது. அங்கேருந்து அந்த டைட்டில் எடுத்தேன். Faith perceiving as real fact what is not revealed to the senses. கண்களுக்கு புலப்படாதவைகளை உண்டென்று நம்புகிறது. பார்த்ததில்லை, ஆனால் உண்டென்று நம்புகிறது. இதுதான் தேவனுடைய விசுவாசத்தினுடைய பண்பு. அதனால தான் இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் பெரிய வித்தியாசம். பேதுரு வந்து பார்த்த பிறகுதான் நம்பினார். நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிட்டார். இயேசு சொல்றாரு, இதுல ஒன்றும் ஆச்சரியமே இல்லை, நான் நேத்தே நம்பினேன், இனி ஒரு காலம் ஒன்றிடத்துல கனி புசியாது இருக்குன்னு சொன்ன மாத்திரத்தில் நான் நம்பிட்டேன், அது அப்படிதான் சொல்லி. அதனால தான் எனக்கு அது ஆச்சரியம் இல்லை என்று சொல்கிறார். அப்போ இந்த ஆராய்வோம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் திருப்புங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துக்கு போவோம். அதாவது இயேசு வந்து சீஷர்களுக்கு காட்சி அளிக்கிறார் அல்லவா? உயிர் தெழுந்த பிறகு சீஷர்கள் தான் இயேசுவை சந்திக்கிறார்கள். இயேசு வந்து அவர்களை சந்திக்கிறார். அப்போ தோமா அங்கே அவர்களோட இல்லை. ஆனால் தோமா என்கிற சீஷன் வந்த பிறகு அவனிடத்தில் சொல்லுகிறார்ப்பா, இயேசு வந்தார், நீ இல்லாமல் போனியே, அவர் வந்தார், நாங்கள்லாம் பார்த்தோம். உடனே அவன் சொல்றான் பாருங்க, இயேசு வந்திருந்த போது 12 ஒருவரான திதிமு எனப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு, எல்லாம் சொல்லுங்க கண்டு, அந்த காயத்திலே என் விரலை இட்டு, எல்லாம் சொல்லுங்க விரலை இட்டு, என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய, எல்லாம் சொல்லுங்க போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். Perfect specimen. எப்படி ஒரு மனுஷன் இயங்குகிறான், எப்படி அவன் சென்ஸ் நாலேஜ் ஆளாக இருக்கிறான், எப்படி கண்டதை மட்டும்தான் நம்புவான், காணாத நம்புறது இல்லை என்கிறதுக்கு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இவன் தான். எல்லாம் சொல்கிறாங்க, அப்போ நாங்கள் பார்த்தோன்னு, நீ சொன்னதான் நான் நம்ப மாட்டேன்றான். இவன் சொன்னதை நம்பாத ஆள் எதை நம்புற ஆள்? கண்ணிலே கண்டு விரலை இட்டு என் கையை அவருடைய விழாவிலே போட்டாலொழிய நான் விசுவாசிக்க மாட்டேன். இது வந்து உலகத்தார் இதை பாராட்டுறாங்க, சொல்றாங்க கரெக்டுங்க, அவர் தான் கரெக்டு, கண்ணில் பார்க்கலன்னா நம்பக்கூடாது, பார்த்தது தான் நம்பணும். உலக பிரகாரமான வழக்கத்தின்படி இதுதான் கரெக்ட் என்று சொல்லுகிறார்கள். இயேசு என்ன சொல்றார் பாருங்க, மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி, அவருக்கு தெரியும் யார் என்ன சொல்லியிருக்கிறான்னு, அதனால் யாரும் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதில்லை, அவருக்கே தெரியுது இந்த இவன் தான் அப்படி சொன்னான்னு. கூப்பிடுறாரா, நீங்கள் வா அப்படின்னு சொல்லி, உன் விரலை நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாய் இரு. எல்லாம் சொல்லுங்க, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. இங்க இயேசு சொன்னதை வைத்து பார்த்தால், எந்த ஒரு மனுஷன் சொல்லப்பட்ட ஒன்றை நம்புவதற்கு, அல்லது தேவன் சொன்ன காரியத்தை நம்புவதற்கு, அல்லது தேவனுடைய வார்த்தை சொல்லுவதை நம்ப முடியாமல் நான் கண்ணால் பார்த்து நான் தொட்டு பார்த்து பிறகுதான் விசுவாசிப்பேன் என்று சொல்லுகிறானோ, எந்த மனுஷன் ஐம்புலன்களின் ஆதாரத்தை கொண்டுதான் நான் பார்த்த பிறகுதான் நான் விசுவாசிப்பேன் என்று சொல்லுகிறானோ, அவன் விசுவாசி அல்ல, அவன் அவிசுவாசி. ஹலோ, கண்ணால பார்த்தாதான் நான் நம்புறேன்னு சொல்றவன் விசுவாசி இல்ல, அவிசுவாசி. அதான் இயேசு சொல்றார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. அதன் பிறகு சொல்றார் பாருங்க, தோமாவிற்கு பிரதியுத்தரமாக என் ஆண்டவரே என் தேவனே என்றான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள். இப்போ ரெண்டு கைண்ட் இருக்கிறாங்க. அப்ப இந்த முதல் கைண்ட் என்ன, முதல் விதம் என்ன? கண்ட பிறகு விசுவாசிக்கிறவங்க. அதுதான் உலகத்தார். உலகத்தார் எப்பவும் கண்ட பிறகுதான் விசுவாசிப்பார்கள். நீ கண்டதுனால விசுவாசித்தேன்றாரு. ஆனால் காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இதுதான் ரியல் பைபிள் ஃபெய்த். காணாதிருந்து எப்படி விசுவாசிக்க முடியும்? கர்த்தர் சொல்லிட்டார், அதனால விசுவாசிக்கிறேன். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், ஆகவே விசுவாசிக்கிறேன். கண்டு விசுவாசிக்கிறது பெரிய இது இல்லை. அது எது வேணா விசுவாசிக்கும். ஒரு சிம்பான்சி கூட விசுவாசிக்கும். குரங்குகளும் மிருகங்களும் அதன் அடிப்படையில் தான் இயங்குகிறது. அதெல்லாம் ஃபுல்லாக சென்ஸ் நாலேஜ் தான். கண்ணில் பார்த்து கையில் தொட்டு தான் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளுகிறது. அப்போ வெறும் அந்த லெவலில் இருந்தால் நாம் அந்த லெவலுக்கு ஆயிடுவோம், வெறும் மிருகம் போல ஆயிடுவோம். நம்முடைய மேன்மை என்னன்னா, நாம் ஒரு காரியத்தை தீர்மானித்து இதை விசுவாசிக்க போகிறேன் என்று தீர்மானித்து விசுவாசிக்க முடியும். அது ஒரு சிம்பான்சியால முடியாது, ஒரு குரங்கால முடியாது. ஹலோ, குரங்குகிட்ட போய் நீங்க வாழைப்பழம் தரேன் வான்னா ஒன்றும் வராது. வாழைப்பழத்தை காமிச்ச உடனே அதே ஸ்மார்ட். அது சிலார் வாழைப்பழம் தரேன்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுவான். அதனால வாழைப்பழத்தை காமிச்சாதான் அது வரும். சொன்னா ஒன்றும் நம்பிடாது. அப்ப வெறும் நான் கண்டால்தான் நம்புவேன்னு சொல்றது குரங்கு லெவல்ல இருக்கிறோம் அர்த்தம். இந்த மிருகம் லெவல்ல இருக்கிறோம், பார்த்தாதான் நான் நம்புறேன். மனுஷனுடைய மேன்மை என்ன? மனுஷனுக்கு ஒரு ஹையர் லெவல் இருக்குது பாருங்க. அவன் தன்னுடைய இருதயத்தில் ஒன்றை தீர்மானித்து, எதை நம்ப வேணும் என்று சொல்லி தேர்ந்தெடுத்து விசுவாசிக்க முடியும். ஹலோ, நல்லா யோசிக்கிறீங்களா? நான் சொல்லியிருக்கிறேன், மனுஷனுடைய மேன்மையே பாருங்க, ஆண்டிய வாயினாலே ஒரு காரியத்தை தேர்ந்தெடுத்து பொறுக்கி கரெக்டாக பேச முடியும். என்ன பேசணுமோ அதை பேச முடியும். என்னத்தை தேர்ந்தெடுக்க முடியுமோ அதை தேர்ந்தெடுக்க முடியும். என்ன தீர்மானம் பண்ண முடியுமோ அதை தீர்மானம் பண்ண முடியும். சில சொல்கிறாங்க கிளிப்பிள்ளை கூட தான் பேசுது. ஆமாம், நீங்கள் சொன்னீங்கன்னா போடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது போடா போடான்னு சொல்லிட்டு இருக்கோம். வர்றவங்களெல்லாம் ஒரு பெண் வந்தால் கூட போடான்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா பெண்ணா என்ன, அது ஒன்றும் தேர்ந்தெடுத்து பேசுறது இல்லை. நீங்கள் சொல்லி கொடுத்தா அது கிளிப்பிள்ளை பேசுறது, அது பேசிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வேற ஒன்றும் பெரிய திங்கிங் கிடையாது, அது பின்னாடி செலெக்ஷன் கிடையாது, அது ஒன்றும் தேர்ந்தெடுத்து பேசுறது கிடையாது, பெரிய அப்படிப்பட்ட ஒரு அறிவு கிடையாது. பேச முடியுமா? பேச முடியுது. ஆனால் வேற லெவலில் பேசுறது. நான் பேசுகிறது எப்படி? இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. நான் செலக்ட் பண்ணலாம். இந்த புஸ்தகத்தில் போய் எந்த வார்த்தைகளை என் வாயில வைக்கிறது, எதை நான் பேசுவது என்று செலக்ட் பண்ணலாம். ஹலோ, பொறுக்கி எடுத்து நான் பேச முடியும். அதுதான் மனுஷனுடைய மேன்மை. அதே போல பொறுக்கி எடுத்து எதை நான் விசுவாசிக்க போறேன் என்று தெரிந்து கொண்டு விசுவாசிக்க முடியும். நான் வெறும் மிருகம் அல்ல, அந்த லெவல்ல நான் வாழவில்லை. எதை நான் விசுவாசிக்க தெரிந்து கொள்கிறேனோ அதை நான் விசுவாசிக்க முடியும். கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவருடைய தழும்புகளாலே நான் குணமானேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே நான் அதை விசுவாசிக்க இன்று முதல் தெரிந்து கொள்ளுகிறேன். என்ன சுகம் இல்லையே? சுகமில்லாத பற்றி பரவாயில்ல, நான் தெரிந்து கொள்ளுகிறேன் அதை விசுவாசிக்கிறதுக்கு. சுகமில்லை என்று விசுவாசிக்கிறதை தெரிந்து கொள்ளல, சுகமாகிவிட்டது, சுகமானேன், அவருடைய தழும்புகளால் சுகமானேன் என்று விசுவாசிக்க நான் தெரிந்து கொள்ளுகிறேன். நான் சூஸ் பண்ணிக்கலாம், நான் விசுவாசிக்கலாம். கையில காசு இல்லாம இருக்கலாம், ஆனால் என்று தேவையெல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறார் என்று விசுவாசிக்க நான் சூஸ் பண்ணிக்கிறேன், தெரிந்து கொள்ளுகிறேன். I choose what I believe. எதை விசுவாசிக்கிறேன் என்பதை நான் தெரிந்து கொள்ளுகிறேன், அதை விசுவாசிக்க முடியும் என்னால. ஒரு மிருகம் போல காட்டுறதெல்லாம் விசுவாசித்து அது பின்னால ஓடுறது இல்லை. நான் எதை விசுவாசிக்கிறேன் என்று தெரிந்து கொள்றேனோ அதை விசுவாசிக்கிறேன். இருக்கீங்களா? நல்லா விளங்குச்சா எல்லாருக்கும்? சரி, அப்போ பாருங்க, தோமாவுக்கு இருந்தது உலகத்தாருடைய விசுவாசம். அதுவும் ஒரு மாதிரி விசுவாசம், ஆனால் வேற மாதிரி, அது வேலை செய்யாது. வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கும் போது அந்த விசுவாசம் பொத்தாது, அந்த விசுவாசம் பெருசாக ஒரு பலனை தராது. கண்ட ஒன்றை நம்புறேன்ற அந்த விசுவாசம் வந்து வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு வர முடியாது. ஜெயிக்க வைக்க அந்த விசுவாசத்தால முடியாது. ஜெயிக்க வேணும் என்று சொன்னால் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நம்முடைய விசுவாசம் எழுதியிருக்குது. அது வேற விசுவாசம், பைபிள் ஃபெய்த். அது எப்படிப்பட்ட ஃபெய்த்து? தேவன் சொன்னதுனால விசுவாசிக்கிற ஃபெய்த்து, கண்டதுனால விசுவாசிக்கிற ஃபெய்த் கிடையாது. இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுங்க, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. யார் அவிசுவாசி? நான் பார்த்தால் தொட்டு பார்த்தா தான் விசுவாசிப்பேன்னு சொல்றான் பாருங்க, அவன் தான் அவிசுவாசி.
விசுவாசி யாரு? கர்த்தர் சொல்லி இருக்கிறார், ஆகவே நான் விசுவாசிக்க தெரிந்து கொள்கிறேன். கண்ட காரியத்தை கூட விசுவாசிக்க மாட்டேன், காணாதிருந்தால் கூட இந்த கர்த்தர் சொன்னதுனால அதை நான் விசுவாசிக்கிறேன். அதுதான் விசுவாசி. விசுவாசினா பெரிய பைபிளை தூக்கிட்டு இப்படியே போகிற ஆள் இல்லை, ஏதோ ஒரு விதமான சட்டையை மாட்டிட்டு வர ஆள் இல்லை. விசுவாசி தான். விசுவாசின்னு சொன்னா கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார் அதை நான் நம்புகிறேன். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதை நான் நம்பல, அவர் சொன்னதில் நான் நிற்கிறேன். அதை குறித்த உறுதி நிச்சயம் எனக்குள்ள இருக்குது. அதுதான் நிச்சயம். காண்கிறதெல்லாம் மாயை. யோனாவுடைய கதையை வாசித்து பாருங்க. மீன் வயிற்றுல உட்காந்துக்கிட்டு அவன் சொல்றான் இதெல்லாம் மாயைன்னு. எது மாயை? இவன் மீன் வயிற்றுல உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அது மாயைன்றான், இது சும்மான்றான். அந்த மீனுக்கு பொறுக்க மாட்டாம கொண்டாந்து கக்கிடுச்சு. இந்த மாதிரி ஆளை உள்ள வச்சுட்டு இருக்க முடியாது. உள்ள பிடிச்சி வச்சுட்டு இருந்தா கூட இது உண்மை இல்லைன்றான் அவன். இது இல்லை, நான் போய் கர்த்தரை ஆராதிப்பேன், நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது. அவன் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ண போறேன்னு பேசிக்கிறான். ஐயோ முடிஞ்சதே ஆண்டவரே, நான் உங்களுடைய சன்னிதானத்தில் வந்து சேர்றேன்னு சொல்ல அவன் கடைசி ஜபத்தை பண்ணிடுறேன்னு. மீன் வயிற்றுல கடைசி ஜபத்தை பண்றதுக்கு நல்ல தருணம். நம்மளெல்லாம் விட்டா நல்ல ஜபம்லாம் பண்ணுவோம். ஆண்டவரே என்னுடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன், இந்த மீனை கொண்டு என்னை எடுத்துக்கொண்டு பரலோகத்துக்கு போக சித்தமாக இருக்கிறீர், இப்படி சித்தம் கொண்டிருக்கிறபடியால் என்னை அர்ப்பணிக்கிறேன். மீன் கண்டிப்பாக முழுங்கி ஜீரணிச்சிரும் அடுத்த நாளைக்கு உள்ளது ஆளை. அவன் அங்கே உட்காந்துருவான். வாஸ்து பாருங்க, இந்த யோனா கதையை வாஸ்து பாருங்க, சின்ன கதை தான், ஆனால் அற்புதமான கதை. அவன் உள்ளே உட்காந்து சொல்கிறான், இதெல்லாம் மாயை, இதெல்லாம் நான் நம்பலை. நான் அங்கே கரை ஏறுவேன், நான் திரும்ப பிரசங்கிப்பேன், நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், தேவாலயத்துக்கு செல்வேன், எல்லாத்தையும் நம்புறான் அவன். உள்ளே இருந்துட்டு மீன் பார்த்துச்சு, நம்மளுக்கு வேற ஜீரணம் ஆகாது, இருந்தாலும் வச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு தான் பிரச்சனை, வயிற்று வலி வரும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து கக்கி விட்டுருச்சு ஆளை. ஹலோ, இருக்கீங்களா? நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனைக்குள்ள மீன் வயிற்றுல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துக்கிட்டு அதோட கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிரச்சனைகளை. அந்த மீனுக்கு மீன் சார்பில் பேசிட்டு இருக்காங்க இவங்க. இது ரொம்ப பெரிய மீனுங்க, இது இது இவ்வளவுங்கன்னா அவ்வளோதானாங்க, இது போச்சாங்க, அதாங்க. இது பேசுறதுக்கு ஒரு பெரிய மனுஷன், தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன் தேவையா அதுக்கு? அது ஒரு சிம்பான்சி கூட பேசும். அது இப்படி சொன்னால் தான் விளங்குது. என்ன பண்ணுறது, எப்படி எப்படியோ பிரசங்கம் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இந்த லெவலுக்கு வந்துட்டேன் நான். தேவனுடைய சாயலில் இருக்கிற மனுஷன் பேசுகிற பேச்சு என்ன யோசித்து பாருங்க. அது உயர்வான பேச்சா இருக்கணும். இல்லை இல்லை, நான் இதை நம்பலை, இந்த சூழ்நிலையை நம்பலை, எனக்கு எதிராக இருக்கிற இந்த காரியங்களை நம்பலை, எதை கர்த்தர் சொல்லி இருக்கிறார் அதை நம்ப, என்னை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை நானே நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் அதில் நான் நிற்கிறேன்.